அண்ணன் செங்கோட்டையன் அவர் எடுத்த முடிவு. அதிமுக என்ற ஒரு இயக்கத்திலிருந்து அவர் வெளியே வெளியேறி இன்று சகோதரர் விஜயோட இயக்கத்தில் இணைகிறாரு. அதனுடைய அவருடைய தனிப்பட்ட விருப்பம், உரிமை, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியும்.
அதனால பலம் நினைக்கிறீங்களா தவெகவுக்கு? இல்ல.
பலம், அது பலமா பலவீனமாங்கிறது அது நீங்க நீங்க அடுத்த தேர்தல் வருது, அந்த தவெக அந்த இயக்கம் பெறுகின்ற மக்களுடைய வாக்குகளா இருக்கட்டும், வெற்றிகள், அதை வச்சு நம்ம சொல்ல முடியும். நம்ம
இல்ல, அதிமுக துண்டாடுவது பாஜக அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு. அதுவும் இந்த பாஜகவுடைய வேலை தான் இருக்குன்னு திருமாவளவன் சொல்றாங்க.
இல்லை, அதுல வந்து என்னன்னா, நீங்க அதிமுகவை பலவீனப்படுத்தி தமிழகத்துல இரண்டாம் பெரிய சக்தியா வரணுங்கிறது பாஜகவுடைய ஆசை. அது இன்றல்ல நேற்றல்ல, தொடர்ந்து இன்றைக்கு அவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவை பிளவுபடுத்தி, அது பிளவுபடுத்திட்டாங்க, ஏற்கனவே பண்ணாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் எடப்பாடி இன்னைக்கு அதிமுகவுடைய தலைவராக இருக்கிறாரு. இருந்தாலும் அதிமுக பலவீனப்பட்டு அதற்கு பதிலாக ஒரு மாற்று சக்தியாக பாஜக வர வேண்டும் என்கிறது அந்த இயக்கத்தோடைய இது. அதனால இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம், நம்ம அதுல மாற்று கருத்தே கிடையாது.
இப்போ எஸ்ஏஆருக்கு ஆதரவு கொடுத்த முதல்ல எடப்பாடி பழனிசாமி நெல் ஈரப்பதத்துக்கும் சரி, மெட்ரோ திட்டத்துக்கும் முதல்வர் எந்த ஒரு ஆதரவும் கொடுக்கல அப்படின்னு சிஎம் குற்றச்சாட்டு இருக்காங்க.
இல்லை, எஸ்ஐஆருக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற அனைத்து ஜனநாயக சக்திகளும் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க. எஸ்ஐஆர் ஏன் எதிர்க்கிறோம் அதையும் நான் சொல்லிடுறேன் பலமுறை. எஸ்ஐஆர் நாங்கள் எதிர்க்கல. எஸ்ஐஆர் எப்படி அதை அமல்படுத்துறாங்க? எஸ்ஐஆர் கடந்த காலத்துலேயே நடந்திருக்கு. ஆனால் அது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷங்கிறதுல அது நடத்துவாங்க. அதாவது பேர் இன்டென்சிவ் ரிவிஷன், அது சிறப்பு தீவிர திருத்தம். அது வந்து நீங்கள் ஒரு மாசத்துலயோ ரெண்டு மாசத்துல முடிக்க முடியாது. இப்போ இப்படி ஒரு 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 கால நெருக்கடியில இதை செய்யும் பொழுது அது என்ன நோக்கத்துக்காக இந்த எஸ்ஐஆர் இருக்கு? தகுதியான வாக்காளர்கள் அதுல அந்த வாக்காளர் பட்டியல் இடம் பெறணும், தகுதி இல்லாத வாக்காளர்கள் அதில் இருக்கக்கூடாது அப்படி நோக்கம். இப்படி ஒரு ஒரு நெருக்கடியான ஒரு இதில் பண்ணும்போது கண்டிப்பாக அது நோக்கம் நிறைவேறாது. இதில் என்னன்னா குறிப்பாக சொல்லணும்னா, இந்த B L Os, booth level booth level officers, தேர்தல் இந்த இந்த இதில் ஈடுபடுற அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் அவங்களே பல பேர் மன அழுத்தத்துக்கு உள்ளாகி கிட்டத்தட்ட இது வரைக்கும் பதினாறு பேர் இறந்துருக்காங்க இந்தியா முழுவதும். நீங்கள் வெஸ்ட் பெங்கால்லையும் சரி, குஜராத்லேயும் சரி, இங்கே உத்தரப்பிரதேசில், நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினாறுக்கும் மேற்பட்ட அதிகாரி இந்த மாதிரி இதில் ஈடுபட்டிருக்க அரசு அதிகாரிகள் இறந்துருக்கிறாங்க. கடுமையான கடுமையான மன உளைச்சலுக்கு அஞ்சு மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் அவங்க அலுவலக வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நீங்க தேர்தல் இந்த படிவங்களை எடுத்துட்டு கொண்டு போய் ஜனங்கிட்ட கொடுக்குற செய்யறது, அதுவுமே இத்தனை நாள் ஒரு மாசத்துக்குள்ள முடிக்கணும்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு இரநூறு ஃபார்ம்னாச்சும் அவங்க நிரப்பி அவங்க கொடுக்கணும். அவங்க இதுல பல்வேறு அந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி அதிகாரிகள், நீங்க சில சில வாரங்களுக்கு முன்பு வருவாய்த்துறை அதிகாரிகள் நாங்கள் இதில் நாங்கள் நாங்கள் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இருந்த போதிலும் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற தேர்தல் ஆணையத்தோட இதுபடி சரி நம்ம செஞ்சு கொடுக்குறோங்கிற ஒரு வேற நிர்பந்தத்தில் அவங்க செய்யறாங்க. இதுல இதுல எந்த நோக்கத்துக்காக அந்த எஸ்ஐஆர் இருக்கோ அது நோக்கம் நிறைவேற போறது இல்லை. அது இல்லாம இருக்கிற வருவாய்த்துறை அதிகாரிகள் இருக்கட்டும், இல்லாட்டி அங்கன்வாடி